அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம கவுஸ் ரெடிமேட்டில் இன்றைக்கி வந்து அம்பர்லா டாப் பார்க்க போகிறோம். இது வந்து 12லேருந்து 12 வயசுலேருந்து 15 20 வயசு வரைக்கும் லீனாக உள்ளவங்க போடலாம். இதெல்லாம் வந்து 3 இது 500 ரூபா வரும். இது பாருங்க, நிறைய கலெக்ஷன் இருக்குது. இதில் எது வேணாலும் இப்போ வீடியோ போடுறோம், இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு இல்லை வந்து நீங்கள் இது வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு அனுப்புனீங்கன்னா இதை உங்களுக்கு வந்து பார்சல் போட்டு விட்ருவோம். நிறைய பேர் வந்து வீடியோ லாஸ்ட்டாக பார்க்குறதால இதெல்லாம் முடிஞ்ச பிறகு எனக்கு இது வேணும் அப்படிங்கிறீங்க. பாருங்கள், இது இருக்கும் போதே இதை வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எல்லா டிசைனும் காட்டுறேன். நிறைய டிசைன்ஸ் வந்துருக்கு. இப்போ இது ரெகுலராக போகிறதால இது வந்து சீக்கிரம் அவ்வளோ இதில் கிடைக்காது. 3 பீஸ் 500 ரூபா வரும். எந்த டாப்ஸ் வேணாலுமே எடுத்துக்கலாம். நிறையா இருக்கு பாருங்க. 3 டாப்ஸ் 500 ரூபா. 3 டாப்ஸ் 500 ரூபா. ஷிப்பிங் மட்டும் 50 ரூபா வரும். நீங்கள் எத்தனை டாப்ஸ் எடுத்தாலுமே ஷிப்பிங் 50 ரூபா தான். XL XXL மட்டும்தான் அவைலபிளாக இருக்குது. இது 12 வயசுலேருந்து 20 வயசு வரைக்கும் போடலாம். அதுவும் ஃபேட்டாக இருந்தால் போட முடியாது. டிசைனை பார்த்துங்க. ஓவர்லாக் அடித்து நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். கடைக்கு வந்தீங்கன்னா நிறைய எடுக்கலாம். இதில் வந்து இதில் எந்த இது வேணாலுமே எடுத்துக்கலாம். அம்பர்லா டாப்பாக இருந்தாலும் சரி, ஓப்பன் டாப்பாக இருந்தாலும் சரி, எல்லாமே 3500 ரூபா தான். எனக்கு ஓப்பன் டாப்பில் ஒரு 2, அம்பர்லாவில் 1 அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். இல்லை அம்பர்லாவில் 2, ஓப்பன் டாப்பில் 2 அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். எதை எடுத்தாலுமே 3500 ரூபா தான். நம்ம கடையில் நிறையா இது வந்து 3500 ரூபா தான் ஆஃபர் போட்டிருக்கோம். எதை எடுத்தாலுமே 3500 ரூபா தான். Umbrella top, open top, blouse, readymade jacket, nighty எல்லாமே, பட்டியாலா லெக்கின்ஸ் எல்லாமே 3500 ரூபா தான். நம்ம கடைக்கு ஒரு தடவை விசிட் பண்ணி பாருங்கள். இன்ஷால்லா நிறையா ஆர்டர் ஆஃபர் போட்டு வச்சுருக்கோம். நீங்கள் எத்தனை பீஸ் வேணாலும் எடுத்துகிட்டு ஆர்டர் போட்டுக்கலாம். இந்த இன்ஷால்லா நம்ம கடை எங்கே இருக்குன்னா லால்பேட்டையில் ஹைஸ்கூல் பக்கத்தில் இருக்குது. இன்ஷால்லா கண்டிப்பாக ஒரு தடவை வாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.